என்ன அத்தை, காப்பி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அருமையா இருக்கு பச்சைக்கிளி. உன் கையால காப்பி குடிச்சு எம்பிட்டு நாள் ஆகுது. இன்னைக்கு உன் கையால குடிக்கும் போது அதோட டேஸ்டே அருமையா இருக்கு. நான் தான் சொன்னேன் அத்தை, டெய்லி காலையில எந்திரிச்சு காப்பியாச்சும் நான் போடுதே விடுங்கன்னு. ஆனா நீங்க தான் எந்த வேலையும் செய்ய வேணாம், நானே பாத்துக்கிறேன், நீ படுத்து உறங்குன்னு சொன்னீங்க. இனிமேட்டு நானே எல்லா வேலையும் செஞ்சுக்கிறேன் அத்தை. சரிம்மா, இப்பதான் உனக்கு 5 மாசம் ஆகுதுல்ல, இதுக்கப்புறம் வளைஞ்சு நெளிஞ்சு நீ வேலை செஞ்சுட்டியா கொஞ்சம் உடம்பு சதையெல்லாம் லூசி விட சுக பிரச்சனை ஆகும் பாத்துக்கியா. அதனால இனிமேட்டு நீ எல்லா வேலையும் செஞ்சுக்கியா, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் சரியா? நீ என்ன செஞ்சு கொடுக்குறியோ அதுதான் சாப்பிட்டுட்டு அமைதியா இருப்பேன். போதுமா? சரிங்கத்த. இங்க யாரு உனக்கு உடம்பு முடியலன்னு நீ எந்த வேலையும் செய்ய வேணாம் பாத்துக்க, படுத்துக்க. பொறுமையா எந்திரிச்சு வேலை பாரு, உன்னை யாரும் எதுவும் சொல்லவும் மாட்டாங்க. நீ பாட்டுக்கோ. ஐயோ சமைக்கணுமே காலையில மத்தியானத்துக்குன்னு எடுத்து போட்டு அவசர அவசரமா எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிடக்காத, அப்புறம் உடம்பு உனக்கு தான் அழுத்து போயிடும் பாத்துக்க. நீ ஒத்த உசுறு இல்ல ரெட்ட உசுறு, அதனால ஒழுங்கா உட்காந்துச்சு ரெஸ்ட் எடு, வெளியே பாரு. உன்னால முடிஞ்சா கொஞ்சம் பொறுமையா வேலை செய்ய, முடியாத பட்சத்துல நானே செஞ்சுக்கிறேன். சரிங்கத்த. சரிங்கத்தே, எனக்கு இப்போதைக்கு எந்த சிரமமும் இல்லை, நானே காலையில எந்திரிச்சுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிம்மா. தனா, தனலட்சுமி, யார் இது? கதவு திறந்த கணக்கு உள்ள வாங்க. அடடே பஞ்சு, வா வா, உன்னை பார்த்து எம்பிட்டு நாள் ஆகுது, வருஷ கணக்குல ஆகுது. ஆத்தாடி ஆத்தா, இப்பதான் என் வீட்டு பக்கம் வர உனக்கு வழி தெரிஞ்சுதாக்கா. வா வா, எப்படி கிடக்க? எனக்கு என்னட்டிமா நல்லாத்தையும் கிடக்கு. இந்த ஊர்ல சொந்தமா உறவா ஒட்டா உறவா எனக்குன்னு என்ன இருக்கு? என் மக வீட்டுல போய் பேர பிள்ளைகளோட பார்த்துக்கிட்டு அங்கே பார்க்கறதுக்கு எனக்கு நேரம் சரியா கிடந்துச்சு. என் மகனும் மரும புள்ளையும் வேலைக்கு போறவுல, வீட்டுல கடந்து குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாம கிடக்கேன்னு நான் அங்கே போக அடிக்கடிக்கு போவேன். இப்போ கடைசியில அதுக்கு மாமியாருக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு. அதை நடத்தி நான் போய் கொஞ்ச நாளா என் மாவு வீட்டுல இருந்து பேர பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதனால இந்த ஊர் பக்கம் வர முடியாம போயிடுச்சு. ஆமா, நீங்களும் எப்படி இருக்கீங்க? என்னம்மா பச்சைக்கிளி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன். ஆமா, இது எத்தனாவது மாசம்? 5வது மாசம். இப்பதான் வழிய போட்டுருக்காங்க. ஆ நானே கேள்விப்பட்டேன். இந்தா மாசமா இருக்கிற நேரத்துல மனசுக்கு பிடிச்சில சாப்பிடணும், உனக்கு என்ன வேணாலும் செய்ய, உங்க அத்தைக்காரி கண்டிப்பா செஞ்சு கொடுப்பா பாத்துக்க. கேட்டே முதல்ல உட்காருட்டே. இந்தா காப்பி குடிக்கியா? காப்பியா? காலையில டிஃபன் வேணா சாப்பிடுறேன். அப்படியா? சரி இரு, நான் போய் உனக்கு டிஃபன் கொண்டாடுறேன். இந்தா இரு, இப்பதானே வந்தா, அதுக்குள்ள என்ன அவசரம்? சத்த நேரம் போட்டா உங்களெல்லாம் பார்த்து பேசி எம்பிட்டு நாள் ஆகுது. கொஞ்ச நேரம் பேசிவிட்டு போறோம் சாப்பிட்டுக்குதி. ஆமா, கையில என்ன டீ? இது சொல்ல மறந்துட்டு பாரு. முருங்கைக்கீரை பாத்துக்கியா? முருங்கைக்கீரைய நிறைய இரும்பு சத்துலாம் இருக்கும்ல, மாசமா இருக்கிறவங்க சாப்பிட்டோம்னா ரத்தம் நல்லா ஊறும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவங்களுக்கு இதுல ரொம்ப அவசியம் தேவையில்லை. அதனால பச்சை பசேல் நல்லா பாக்கிறதுக்கு பளிச்சுன்னு கடந்துச்சு. பார்த்த உடனே எனக்கு உன் மருமக ஞாபகம் தான் வந்துச்சு. நல்லா முருங்கைக்கீரை எல்லாம் ஆக்கி போட்டு குடு, புள்ள சாப்பிட்டு நல்லா உடம்பு தெம்பா இருக்கணும்ல, அதுக்குதான் பறிச்சாந்தேன். இந்த பாதி கீரை ஆஞ்சுட்டேன், மீதி கீரை நீ ஆஞ்சிக்க, எனக்கு முதுகு வலி வந்துருச்சு பாத்துக்க. அதனால தான் சரின்ட்டு உன்ட்ட கொண்டாந்து கொடுத்துக்கலான்னு வந்தேன். இதுக்கு மேல என்னால ஆய முடியல. அதுக்கு என்ன, நானே ஆஞ்சுக்கிறேன். நானே என் மருமகளுக்கு கீரை எல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி டாக்டர் கூட அதை சொல்லியிருக்காங்க. வாரத்துல 2-3 நாளைக்கு கீரை சாப்பிடணும், அப்புறம் தினம் ஒரு 2 முட்டையாவது சாப்பிடணும்னு. முட்டைன்னு சொன்னதே ஞாபகம் வருது. ஆமா, யார் வீட்லயாவது நாட்டுக்கோழி முட்டை கிடைக்குமா? நாட்டுக்கோழி முட்டையா? நாட்டுக்கோழி முட்டை ஒரு 2 பேர் வீட்டுல கிடக்கு, அவங்களா ஆயத்துல வச்சிருப்பாவளே.
எடி யார்ட்டாச்சும் சொல்லி வை, நாட்டுக்கோழி முட்டை கிடைக்குதான்னு பாரு, மரும பிள்ளைக்கு செஞ்சு கொடுப்பா. அத்தை நாட்டுக்கோழி என்ன வெள்ளை கோழி என்ன எல்லாம் ஒரு கோழி முட்டை தான் அத்தை. விட்டுக்க, வெள்ளை கோழி முட்டை தான் எல்லா கடையில கிடக்குதுல, அதே சாப்பிட்டுக்கிடுவோம். அட என்னமா பச்சடி அப்படி சொல்லிவிட்ட? ஊரா இருக்க ஒன்னாலே உன் அத்தைக்காரி ஓடி ஓடி செய்வா, இதுல சொந்த மருமவளுக்குன்னா சொல்லுவா வேணா? அது என்னமோ நெசமாத்தியா, என் மருமவளுக்கு நான் எல்லாமே செஞ்சு கொடுப்பேன், அதுலயும் அவன் மாசமா இருக்கும்போது செஞ்சு கொடுக்காம இருப்பனா? இங்க பாரு பச்சைக்கிளி, ஊர் உலகத்துல யாருக்கும் கிடைக்காத அதிசய மாமியார் காரி உடம்பு கிடைச்சிருக்கா பத்திக்க. இவ்வளவு மாதிரி நல்ல உழவு படிச்சவ யாருமே இருக்க மாட்டாங்க. அதை நீங்க சொல்லவே தேவையில்லை, எனக்கும் தெரியும் பாக்குறவங்களுக்கும் தெரியும்ல. அதே தான் சொல்லுதி. நான் வெள்ளை கோழி முட்டை விட நாட்டுக்கோழி முட்டையா நல்ல சத்து இருக்கு பாத்துக்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வெள்ளை கோழி முட்டைலாம் ஊசி போட்டு தானே முட்டை போடுது, அதுல திங்கிறத விட நாட்டுக்கோழி தான் நல்லது. டாடி தானா என் அந்த ராக்காய் வீட்டுல கிடக்கும், ஆனா என்ன விலை தான் வசதியா சொல்லுவா. எல்லார் வீட்டுலயும் நாட்டுக்கோழி முட்டை 10 ரூபா ஒரு முட்டை விற்பாவா, இவ ஒருத்தி 12 ரூபாய்க்கா, ஒருத்தர் நேரத்துல 15 ரூபாய் கூட விற்பா. அப்படிப்பட்ட பணத்தாசை பிடிச்சுவாவே. அதுக்கு என்ன டீ, பரவாயில்ல இருக்கட்டும், ஒரு 10 கோழி முட்டையை வாங்கிட்டு வந்து குடு, பரவாயில்ல. 15 ரூபான்னு சொன்னாலும் பரவாயில்ல, வாங்கிட்டு வா, பொறவு பொறுமையா வாங்கிடுவான். சரிட்டியா, சாயங்காலம் போய் விட்டு சொல்லிட்டு முட்டை இருந்தா கையோட வாங்கிட்டு வந்துடுறேன். ஏன்னா இப்ப இருக்கையெல்லாம் நாட்டுக்கோழி கிடைக்க மாட்டேங்குதுன்னு அலையோ அலையோ அலைஞ்சிட்டு கிடக்காளுகோ. எவ்வளவு முன்னாடி போய் புகுந்து வாங்கிட்டு போயிட்டாலாம், முன்னாடி நான் போய் சொல்லி வைக்க. சரிட்டி தருப்புல நல்ல கீரை பழம் முட்டை சத்தானதை சாப்பிடு சரியா? இந்த பிரசவ நேரத்துல ரத்தம் இல்லைன்னா அப்புறம் ரொம்ப சங்கடமா போடுவாமிக்க. என் பொண்ணோட ஊர்ல அப்படியே ஒரு பிள்ளை முழுகாம கிடந்துச்சு. அப்புறம் அதுக்கு ரத்தம் பத்தலன்னு 5 பாட்டில் ரத்தம் அடிக்கடிக்கு போய் ஆஸ்பத்திரி ஏத்திட்டு வந்தாங்க. என்னது உடம்புல ரத்தம் ஏத்துவாங்களா? ஆமா, உடம்புல ரத்தம் இல்லைன்னா பின்ன என்ன செய்வாங்களா? உடம்புல ரத்தத்தை ஏத்துவாங்க பாத்துக்க. ஐயோ எட்டி தானோ, நீ சத்த நேரம் வாய் மூடிட்டு அமைதி இல்லையா? ஏற்கனவே அந்த பிள்ளை ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கே பயப்படுது, இதுல ஊசின்னு சொன்னாலே அழுறுது, இதுல நீ வேற ஏட்டி அதை பயப்படுத்துருவா? இங்க பாருமா பச்சிக்கலையே, அப்படி இல்லை ஒன்னும் இல்லை பத்திக்க. உடம்புல ரத்தம் இல்லைனத்தையா ரத்தம் ஏத்துவாங்க, நீ உடம்புல ரத்தம் வச்சிருந்தா ஏத்த மாட்டாங்க சரியா? சரி அத்தை. ஆடா அதுக்கு ஏமா இப்படி கவலைப்பட்டு கிடக்கே? இந்த ஆட்டுக்கறியில ஏதோ ஒண்ணு சொல்லுதாவுலே, அது பேர் கூட சுவரட்டி சுவரட்டி, அதை வாங்கி வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புல ரத்தம் திக்கு திக்குன்னு ஏறுமா பாத்துக்க. ஆமா ஆமா, என் மாவன் கூட சொல்லிட்டு கிடந்தான், பச்சைக்கிளிக்கு ஒரு தரம் வாங்கி கொடுக்கணும், என் கூட வேலை செய்யறவங்க சொன்னாங்க அதை சாப்பிட்டா ரத்தம் வரும்னு. இவ கூட டாக்டர் கிட்ட போகையில ரத்தம் கம்மியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லி அனுப்புறாங்க. அதுக்கு தான் சொல்லுதே, அந்த சுவரொட்டி வாங்கி உன் மருமகளுக்கு வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு கொடுப்பத்துக்க. ஆட்டுக்கறி கோழிக்கறி மீன் கறின்னு திங்கிறத விட அந்த சுவரொட்டி சாப்பிட்டா உடம்புல நல்ல ரத்தம் வரும். அது மட்டும் இல்ல, அது தும்கூடி தான் கிடைக்கு. அதுக்கு அத்தனை பேர் ஆளாளுக்கு அடிச்சுட்டு வராங்கன்னா பாத்தீங்க. விடிய காத்துல 5 மணிக்கெல்லாம் போய் அலாரம் வச்சு ஆட்டுக்கறி அறுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம போய் ஆர்டர் போட்டு வச்சிடணும். அப்பதான் அந்த சுவரொட்டி நம்ம கைக்கு கொடுப்பாங்க, இல்லாட்டி அது கை மாறி போயிடும் பாத்துக்க. உன் பிள்ளை கிட்ட சொல்லி இந்த வாரம் செஞ்சு கொடு. ஐயோ எனக்கு அதெல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லையே. நானே ஏதோ கோழிக்கறி ஆட்டுக்கறி அப்படி இப்படி சாப்பிடுவேன், மற்றபடி இந்த கை கால் மண்டை ஆட்டோட ஸ்பேர் பார்ட்ஸ் இதெல்லாம் நான் சாப்பிட்டு பழக்கம் இல்லை. பழக்கம்னா பழக்கப்படுத்தீங்க. இனிமேட்டு நீ எல்லாத்தையும் சாப்பிடணும், இது வேணா அது வேணாலும் சொல்லக்கூடாது. வயித்துல பாப்பா இருக்காளோ, நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்தம் கீரை பழம் காயின்னு எல்லாத்துலயும் இயற்கையிலே கிடைக்குது. ஆனா நம்ம அதெல்லாம் திங்காம மருந்து மாத்திரை சாப்பிட்டு உடம்பு வளர்த்துட்டு கிடக்கும். இந்த ஆட்டுக்கறி இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உன் உடம்புல கொஞ்சம் நல்ல ரத்தம் ஏறும்ல பிள்ளை. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஆட்டோட தலை தான் நீ சாப்பிடணும், அப்பதான் குழந்தைக்கு சீக்கிரமா தலை நிற்கும். ஐயா என்னது ஆட்டு தலை சாப்பிடணுமா?
ஏட்டி தானா என்ன உன் மருமக இதுக்கே ஆறு வாய புழக்கா, அவளுக்கு தெரியாதாக்கா? ஏட்டி சின்ன பிள்ளை அதுக்கு இது அதுன்னு சொல்லி அதை இப்படியே பயன்படுத்தாத, பேசாம அமைதி இரு. பச்சைக்கிளியே அப்படிலாம் ஒண்ணும் இல்லை சரியா? எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட கத்துக்க, உடம்புக்கு அப்பதான் நல்லது. ஏட்டி பஞ்சு, இட்லியும் சட்னி தான் அரைச்சி வச்சிருக்கேன், கொண்டாடுறவா சாப்பிடுறியா? என்னது இட்லி சட்னிமா? சரி, பட்னியா இருக்கிறதுக்கு இந்த சட்னி இட்லி சாப்பிட்றதுக்கு எவ்வளோ மேலே கொண்டா, எனக்கு வர பசிக்குது பத்திக்கே. ஊர்ல இருந்து வந்து ஒன்றுத்தையும் ஆக்கல, காலையில தான் வந்தேன், வந்த உடனே இப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். சரிங்கன்னு பேசுது, நான் 5 நிமிஷத்துல வரேன். அப்புறமா பச்சைக்கிளி, இந்த மாதிரி குழந்தை பிள்ளை போனீங்கன்னு போட்டு பேசுதா? அவங்க அத்தைக்கிட்ட நல்லா இருக்காமா, எப்படி இருக்காளா? அதெல்லாம் எங்களுக்கு எதுவும் தெரியாதுங்க. அவ எங்களுக்கு எதுவும் ஃபோன் போட்டு பேசுறாளே இல்லையான்னு அத்தையை கேட்டதான் தெரியும். இது வரைக்கும் அத்தை அவளை பத்தி எதுவும் பேசினது கிடையாது, நாங்களும் கேட்டது கிடையாது. அவளும் ஃபோன் பண்ணி பேசின மாதிரி தெரியல. சரியா, சரியான திமிரு எடுத்துள்ள இருப்பாளோ உன் அத்தையால தான் அவளுக்கு அவ்வளவு பெரிய நல்ல வாழ்க்கை கிடைச்சது. அந்த நன்றியில கொஞ்சமாவது அவளுக்கு கிடக்குதா பாரு. ஒரு வார்த்தை ஃபோன் போட்டு பேசினா தான் என்னவா? நன்றின்றதே கொஞ்சம் கூட இவங்களுக்குலாம் கிடையாது. இவளுக்கெல்லாம் நல்லது இதுக்கெல்லாம் செய்யவே கூடாது. அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பார்த்துட்டு போறாங்க. இதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு? அடுத்தவங்க வாழ்க்கையில தலையில்லாம இருக்கிறதே எங்களுக்கு நல்லது. அதுவும் சரிதியா. என்னட்டு என்ன சரி? எல்லாம் உன் அண்ணன் அவளை பத்தி பேசிட்டு கிடந்தே, அவ வாழ்க்கை எப்படின்னு கேட்டேன், அதை பத்தி தான் பச்சைக்கிளி சொல்லிட்டு கிடந்துச்சு. அதெல்லாம் அவ வாழ்க்கை நல்லத்தையும் கிடக்கும். இந்த நீ முதல்ல சாப்பிடு.
அம்மா
வாலே குமாரு, போன கரை என்னாச்சு?
அதெல்லாம் நல்லபடியா முடிஞ்சிட்டுமா. ஆண்டி நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க?
இந்த சத்து நேரத்துக்கு தான் வந்தேன், எங்கட வெளியே போயிட்டு வர போல இருக்கு.
ஆமா ஆண்டி, ஒரு வேலையா போயிருந்தேன். சரி நீங்க சாப்பிடுங்க. ஏமா ஜோசியக்காரர்கிட்ட பார்த்துட்டு நாள் குடிச்சிட்டு வர சொன்னீங்கல்ல, நானும் குடிச்சிட்டு வந்துட்டேமா.
அப்படியாப்பா, என்ன சொன்னாங்க?
அது இன்னும் ஒரு 3 நாள் கழிச்சு ஆயுத பூஜை வரல, அன்னைக்கே நாள் கிழமை நல்லா இருக்கு, அன்னைக்கே வந்து கடையை திறந்துருக்கேன்னு சொன்னாங்க.
என்னங்க என்ன கடை? எதை பத்தி பேசுறீங்க நீங்க? என்னடி தானா, ஏதாவது விசேஷமா? ஏதோ கடை திறக்கிறத பத்தி பேசுறீங்க, என்னாச்சு? எல்லாம் நல்ல விஷயம். அது வேற ஒண்ணும் இல்ல, என் மாமனோட ஃப்ரெண்டோட அப்பா வச்சு ஒரு துணி கடை வச்சிருந்தாங்க. அந்த துணி கடை வந்து இப்போ அவங்களால பார்க்க முடியலையா, விலைக்கு வருது, நம்ம வாங்கி வச்சுக்கலாமான்னு சொன்னேன். நானும் நல்ல யோசனை கிடக்கு சரின்னு சொல்லியிருந்தேன். அதை பத்தி தான் போய் பேச போயிருந்தேன். கடையோட அந்த கையை வாங்கி விட்டு அப்படியே கடை திறக்கிறத பத்தி ஜோசிய கட்டு கேட்டு வர சொல்லியிருந்தேன். அதுதான் அவன் நாள் குடிச்சிட்டு வந்திருக்கான். என்னது துணி கடையா? என்னம்மா பச்சைக்கிளி அப்படி வாயை பழந்துட்டு பார்த்துட்டு இருக்கே, என்னமோ உனக்கு தெரியாத மாதிரி. ஆமா ஆமா, அவளுக்கு உண்மையிலே தெரியாதீங்க. என் மவன் என்கிட்ட சொன்னா 2 நாளைக்கு முன்னாடியா, நானும் யோசனை சரின்னு படவே சரின்னு சொல்லிட்டேன். பச்சைக்கிளி கிட்ட புறவு சொல்லிக்கலாம், அவளுக்கு சர்ப்ரைஸா சொல்லிக்கலாம்னு என் மவன் தான் சொன்னான். அதனால தான் நம்ம சொல்லாம விட்டுருந்தோம். இப்பதான் அவளுக்கு சொல்லுதோம். என்னம்மா சாக்காயிட்டியா? அத்தை நீங்க சொல்றது சரியாவே புரிய மாட்டேங்குது. என்ன துணி கடை எனக்கு ஒண்ணுமே விளங்கலையே.
அது நான் சொல்ற பச்சைக்கிளி, அம்மா வீட்டுல சும்மா கிடக்காங்கல்ல, பொழுது போக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டே கிடந்தாங்க. அதுவும் இல்லாம நீயும் அடிக்கடிக்கு சொல்லிட்டே கிடந்தல, பொழுதே போக மாட்டேங்குது, ஏதாச்சும் ஒரு வேலை பண்ணணும்னு. அதனால நான் உனக்குன்னு ஒரு சொந்தமா ஒரு கடை இருக்குல்ல, நம்ம இடத்துல வந்து கடை கட்டி வச்சிருக்கோம். அதனால என் ஃப்ரெண்டு வந்து துணி கடையை விலைக்கு வாங்கி அந்த இடத்துல நம்ம துணி கடை ஓபன் பண்ணா நல்லா இருக்கும்னு யோசனை வந்துச்சு. அதுதான் நான் அம்மா கிட்ட சொன்னேன்.
அடே கப்பா, எப்பா குமாரு, எல்லா விஷயத்தையும் உங்க அம்மாக்கு முன்னாடி உன் பொண்டாட்டி தான் சொல்லுவேன். ஆனா இப்போ என்னடா இந்த விஷயத்தை உன் பொண்டாட்டிட்டே சொல்லாம வச்சிருக்க போல.
அது அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக தான் சொல்லாம இருந்தேன்.
என்னங்க, அந்த இடத்துல நானும் சின்ன பொண்ணும் மறுபடியும் சேர்ந்து ஹோட்டல் கடை ஆரம்பிக்கலாம்னு உட்காந்து பேசிட்டு இருக்கோம். அந்த கடையை சுத்தம் பண்ணிட்டு ஹோட்டல் கடை ஆரம்பிக்கலாம்னு இருந்தோம். நீங்க அங்க என்னன்னா துணி கடை வைக்க பத்தி சொல்றீங்க. என்கிட்ட முன்னாடி இதை பத்தி ஒரு வார்த்தை கூட நீங்க சொல்லவே இல்லையே.
என்ன பத்தி நீ பேசுற? இப்ப நீ மாசமா இருக்க, இந்த மாதிரி நேரத்துல ஹோட்டல் கடை வச்சு உன்னால எப்படி வேலை செய்ய முடியும்? ஹோட்டல் கடை வச்சா மாங்க மாங்கன்னு வேலை செய்யணும் பாத்துக்க. அது மட்டும் இல்ல, அந்த அக்காவுக்கு குழந்தை பிறந்திருக்குல, அந்த அக்கா குழந்தையும் பாத்துக்கணும்ல, உன் உடம்பே எனக்கு முக்கியம் இல்ல. ஹோட்டல் கடையில வச்சா உங்களால பாத்துக்க முடியாது, அதனால துணி கடை வச்சிருக்கேன். வேணும்னா அந்த அக்காவையும் கூட்டுக்க, நீ அந்த அக்காவும் சேர்ந்து துணி கடையில உட்காருங்க. உங்களுக்கும் பொழுது போன மாதிரி இருக்கும், அம்மாவும் உங்க கூட இருப்பாங்க, வீட்டு வேலை போயிட்டு போன மாதிரி இருக்கும், நம்மளும் கொஞ்சம் ஏர்ன் பண்ண மாதிரி இருக்கும்ல. அதனால யோசனை பண்ணி இந்த முடிவு எடுத்திருக்கேன்.
என்ன இவ புருஷன்கார பேசையில கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம உள்ள போறத பாரு. ஏட்டி தானா, என்ன உன் மருமக இப்படி வெடுக்குன்னு எழுந்துட்டு ஓடுறா? அது ஒருவேளை அவளுக்கு வாந்தி ஏதாவது வந்திருக்கும், அதான் வாஷ்ரூம் போறா போல இருக்கு. அவ குடுகுடுல ஓடனா, அதை பாக்கையில வாந்தி இருக்க மாதிரி தெரியலையே. எனக்கு என்னமோ அவ புருஷன்காரன் வச்சு கொடுக்குற கடையை பிடிக்காம குடுகுடுன்னு ஓடுன மாதிரி கிடந்துச்சு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீ பேசாம சாப்பிடு, வந்த வேலையை மட்டும் பாரு. எடி குமார், நீ உள்ள போய் உன் பொண்டாட்டிக்கிட்ட பேசி போ.
சரிம்மா.
இவ என்ன பேசிட்டு கிடக்கையில வேகமா எந்திரிச்சு உள்ள போறதா? இவ போனதை பாக்கையில அப்போ துணி கடை வைக்கிறது இவளுக்கு பிடிக்கல போல இருக்கு. அதனால தான் இவ கோச்சிக்கிட்டு போறாளோ என்ன எய்வனு தெரிஞ்சு தொலைலையே. என் புள்ள எல்லாத்தையும் யோசனை பண்ணி நல்ல யோசனை பண்ணி நல்லது கெட்டது எது சரிப்பட்டு வரும் வராதுன்னு யோசனை பண்ணி தானே இந்த முடிவு எடுத்திருக்கான். ஆனா இவளுக்கு பிடிக்கல போல. சரி, அவங்களாச்சும் புருஷன் பொண்டாட்டி ஏதாவது பேசி சமாதானம் ஆயிக்கட்டும். நம்ம அது வரைக்கும் அதுக்குள்ள போகாம ஒதுங்கியே இருப்போம், அதுதான் நமக்கு நல்லது. யார் என்ன கடை வைக்கிறதுன்னு புருஷன் பொண்டாட்டி அடிச்சு பிடிச்சி பேசி சண்டை போட்டுக்கிட்டு அவங்களுக்குள்ள ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு தெளிவாகட்டும். நம்ம அதுக்குள்ள அமைதியை கடப்போம்.